வண்டியில ஏற சொல்லுங்க.
ஓ சூப்பர் சரி மாடு சைஸ் இங்க விடு.
எல்லாம் வண்டி ஏறுங்க. ஸ்ட்ரென்த் எல்லாமே. மோகன் இன்ஸ்பெக்டர் ஸ்ட்ரென்த் எல்லாமே வண்டி மேல இருங்க.
சேர் வாங்கிக்க, எல்லாம் வாங்கி கிளம்பு. ஸ்மார்ட் வாட்ச் விடு.
யாருமே வெளியே நிக்க வேண்டாம்.
மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் போலீஸ் பிரவீன் மாடுப்பா, போலீஸ் பிரவீன் மாடுப்பா. இந்த மாட்டுக்கு பவண்டா வழங்கும் ஸ்மார்ட் வாட்ச். இந்த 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 ஹெட்போனு புழுது வாட்சுங்கண்ணே. தங்க காசு வாங்கிப்பா. அந்தப்பா அமைச்சர் பிடிஎம் தங்க காசு, அமைச்சர் பிடிஎம் தங்க காசு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சென்று வரலாம், நினைத்து சந்திப்போம். அடுத்து வருகின்ற மாடு மதுரை மாவட்டம் முடுவார்வெட்டி சண்முகவேல் எஸ்ஐ மாடு. முடுவார்வெட்டி மாடு எஸ்ஐ சண்முகவேல் மாடு. நிப்பான் சேர் 1, அமிர்த அண்டா 1, உதயம் வெடிசி 1, பாப்பி தலானி 1, சென்னை வேலுப்பிள்ளை. சூப்பர். மாட்டுக்காரன் போ, மாட்டுக்காரன் போ. வாய்ப்பே இல்லை. பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல் ரெண்டு பேர்த்துக்கு. அடுத்து கோடங்கி வீட்டு, கோடங்கி வெட்டி கோடங்கி அம்மன் கோயில் மாடுப்பா. ஆ சூப்பர் தம்பிங்க, சூப்பரா சூப்பரா. மாடு பிடி மாடு இல்ல, மாடு வாங்கிட்டு போ. இந்த எம்எல்ஏ வாங்க 1001 தலாணி சேரு வாங்கிட்டு போ, சேரு வாங்கிட்டு போ. தலாணி போ, அள்ளிக்க பரிசு அள்ளிட்டா கொடுத்தாச்சு ராஜா. அடுத்த மாடு பாலோடு வடக்கு தெரு ரவி மாடு. இந்த மாட்டுக்கு கரூர் பாப்பி வழங்கு மெத்த 1, அண்டா 1. மாடு பிடி மாடுல வாங்கிட்டு போ, பரிசு வாங்கிட்டு போ. மாடு ஜெயிச்சிருச்சு. ஏ கருப்பை மெத்தைய மெத்தைய மெத்தையா கொடுப்பா, மெத்தைய மெத்தையா கொடு, சேர கொடு. அடுத்த மாடு பசுவதி பன் நினைவாக சின்ன உடையப்பன் விபி கண்ணன் மாடு. இந்த காளைக்கு அண்டா 1, உதயக்காரனுக்கு 1, விவிசினல் சேர் 1, பவண்டா கம்பெனி வழங்கும் தங்க காசு 1. உள்ள விடு. பவண்டா கம்பெனி வழங்கும் தங்க காசு இந்த மாட்டுக்கு. மதுரை ஏ மாடவருப்பா, மாடவர் மாடவர். ஏய் காவல்துறை வாங்க. தம்பிகளா சண்டை போடக்கூடாது, விட்டு கொடுத்து பிடிக்கணும். அதே வீரனுக்கு அழகு. இது வீரனுக்கு அழகு இல்லை. அப்புறம் இந்த காளைக்கு சில்வர் அண்டா 1, விவி நேஷனல் சேர் 1, பாப்பி தலை 1, மதுரை பவண்டா வழங்கும் காளிமாரி பவண்டா வழங்கும் தங்க நாணயம் 1. ஓ வெள்ளைக்கால சீறி வருது, ஒதுங்கிக்கோ, போயிருச்சோ. என்ன புள்ள யாரா உட்காந்துருக்கீங்க? புள்ளாமே உரமரத்துல வெளியூரே உட்காந்துருக்கேன் புள்ள.
பாலாவதக்காரன் பொண்டாட்டியா சந்திரன் சந்திரன் தம்பி பொண்டாட்டி வருது. பொம்பளையெல்லாம் உட்காந்துருக்காங்க.
வருது, களம் காண போகுது. சூப்பர் பரிசாங்க, மாடு வெட்டி வெடிச்சு. ஏ பரிசு, ஏ பரிசாயிட்டு போயா, ஏ பரிசாயிட்டு போயா. உள்ள தங்க காசு இருக்கு தம்பி, உள்ள தங்க காசு, தங்க காசு இருக்கு. அடுத்த மாடு பாலமேடு வடக்கு தெரு இளங்கோவன் மாடு. பாலமேடு இளங்கோவன் மாடு. இந்த மாட்டுக்கு பெஸ்ட் மணி கோல்டு அண்டா 1, விவிஎஸ் சேர் 1, பாப்பி தலானி 1, தங்கத்தாமரை வெள்ளி சீல்டு 1, விஎஸ்வி மாவு நிறுவனம் வழங்கும் கிஃப்ட் பேக் 1. ஒரு ஆள் இப்படி மெத்த விட்டுருமா? மெத்த இந்த மாடு விளையாண்டா கரூர் பாப்பி வழங்கும் மெத்த. அண்ணாச்சி அண்ணாச்சி தங்காசு இருக்கா உள்ள? தங்க காசு இருக்கா? தங்க காசு உள்ள இருக்கா? சொல்லணும்ல. ஆஹா சுத்துறான்டா சுத்துறான்டா சுத்து. என்னடா போக முடியலையா? உள்ள பாடா புட்றா நசுக்குறாங்களா? சூப்பர் சூப்பர் புடிமாடு. 243 மெத்த கிடையாது, விளையாண்டது மெத்த. அடுத்த மாடு பட்டவன் துணையோடு மதுரை எஸ்சிஸ் மாங்காய் கடை செய்வீரன் மாடு. இந்த மாடுக்கு அண்டா 1, சர்பை சேர் 1, பேக்கு 1, அண்டா 1, ஜம்ஜம் கிஃப்ட் பேக் 1, தென்னங்கண்டு 1, தங்கத்தாமரை வெள்ளி சீல்டு 1. சூப்பர். மாட்டுக்காரு மாட்டுக்காரு. ஓய் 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 நே பர்சன்ட் போனேன்.
Alanganallur Maniyanchi கிராம இருளாய் மாடு. அடுத்த மாடு அலங்காநல்லூர் மணியஞ்சி கிராம இருளாய் மாடு. இந்த மாட்டுக்கு அண்டா 1, தென்னங்கண்டு 1, சர்ப்ரைஸ் சேர் 1, ஜம் ஜம் குட்டி பேக்கு 1, சென்னை என்ன பிராண்டு மஞ்சள் பிராண்டு வழங்கும் வேல் பிராண்டு வழங்கும் கிஃப்ட் பேக் டிராவல் பேக் 1, வெங்கடேசன் வழங்கும் 1000 1. சூப்பரே ரோஜாப்பு குலுங்குதே. மாடு பிடி மாடு இல்ல, மாடு காண்டி போ, தொட்டு போ, கட்டி போன மாடு காண்டி போ தம்பி. மாடு நல்லா கட்டு, தொடாத, தொட்டா பரிசு இல்ல. அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஏ டோக்கனு, ஏ டோக்கன் மாட்டுக்கு வரலப்பா. 6 மணி கொடுத்தா. அடுத்த மாடு சரந்தாங்கி, சரந்தாங்கி பட்டாணி காளி துணை மாடு முத்தையா மாடுப்பா. இந்த மாட்டுக்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள் 1. அமைச்சர் மூர்த்தியார் சைக்கிள் 1. சோழவந்தான் சட்டமன்ற அண்ணன் வெங்கடேசன் 1001. ஹோத்திஸ் வழங்கும் சீலை 1, சர்ப்பை சேர் 1, பாப்பி தலைமை 1, அக்னி கம்பி கிஃப்ட் 1. சூப்பரு பரிசு வாங்கிக்க. மாடு வெட்டி விட்டுருச்சு. சைக்கிள் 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 கொடுத்துப்பா. நெக்ஸ்ட் வாடிப்பட்டி சொக்கலிங்கபுரம் சடையாண்டி கோவில் மாடுப்பா. இந்த மாடு சைக்கிள் வாங்கிக்க. கேஜி பாண்டி வழங்கும் சைக்கிள் வாங்கிக்க. கேஜி பாண்டி வழங்கும் சைக்கிள் வாங்கி மாட்டுக்கு. ஆ ஓட்டு ஓட்டு. ஏ தம்பி, ஏய் பார்த்துட்டு போ. கவுரை நாங்கள் வச்சிருக்கோம், நீ போடா. சரி போடா, நீ போடா, மாடு போதுடா, வரப்போதுடா. அடுத்த மாடு ஆதனூர் என்கேஆர் மாடு மாட்டி. சூப்பர் அப்படி சூப்பர் வீரன்டா, வீரன் வீரன் சூப்பர். மாடு மாடு புடி மாடு மாடு புடி விட்டு விடு. அது பரிசு கொடு. 245. இந்த மாட்டுக்கு மாட்டு மாடு இந்த சேப்பு துண்டு சேப்பு துண்டு சேப்பு துண்டு. அடுத்த மாடு சத்திரப்பட்டி ஜனா மாடு. வரக்கூடிய மாடு சத்திரப்பட்டி சனா மாடு. சத்திரப்பட்டி சனா மாடு. சத்திரப்பட்டி ஜனா மாடு. ஓய் ஓய் புடிச்சு பாரு, சூப்பர். ஆஹா இந்த வாங்கிக்க அண்டா. இந்த சேரு சேரு வாங்கிட்டு போ. சரி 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 வாங்கிட்டு போ. ஓய் அடுத்த மாடு பேச்சியம்மன் படித்துறை நுண்டிச்சமிகர் மாடு. உறவுப்படி வாழ்த்துக்கள். மாடு மாடு கண்டு போ, அண்டா வாங்கிட்டு போ. சின்ன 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 பொருள் கொடு, அப்புறம் வாங்கிக்கோ. ஏய் நான் அண்டா வாங்கிட்டு போ அவங்களுக்கு. அடுத்த மாடு, அடுத்த மாடு ஒன்றை கொடுங்க. சிவகங்கை மாவட்டம் பழனியாண்டவர் குருஸ் மாடு வாங்கிக்க. அந்த அண்டா வாங்கிக்க. அண்டா போத்தி சொல்லுங்க இது காப்பி தலாங்கண்ணே வாங்கிக்க. சரி சர்ப்ரைஸ் சேர் வாங்கிக்க. ஒவ்வொன்றா கொடுங்க. இதெல்லாம் கீழே விடுறேன், வெளியே விடுறேன். மதுரை மாவட்டம் வளையங்குளம் அரசப்பன் மாடு. இந்த மாட்டுக்கு அண்டா ஒன்று, பேக்கு ஒன்று, வியூஜல் சேர் ஒன்று. ஆ சூப்பர். இந்த வாங்கிக்க, இன்னொரு சேர் கொடு
செல்லு கீழே விழுந்துருச்சுனே.
தம்பி. அவ்வளோதான் தம்பி.
அலோன்ஸ் பண்ணேனே.
செல்லாறு கீழே வருப்பா, கீழே போரு. சிவகிருஷ்ண டிவிஎஸ் மாடுப்பா. இந்த காளைக்கு வர மாடு போடுக்கா. இந்த மாலைக்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு ஒன்று. மதுரை மாவட்டம் சிவகிருஷ்ண டிவிஎஸ் மாடுப்பா. சூப்பரு. ஸ்மார்ட் சைஸ் தங்க காசு வாங்கிக்க. பாப்பி மெத்தையா வாங்கிக்க. ஏய் பொருணே, ஏய் ஏய் அந்த மாதிரி தங்க காசு என்னென்ன தரீங்க? ஓனா கொடுங்க. அடுத்த மாடு மேற்கு ஒன்று திமுக துணை செயலாளர் வசந்தகுமார் மாடு பாசிங்க வரான். மாடு ஜெயிச்சிருச்சு, அண்டா வாங்கிக்க. ஏய் ஒழுங்கா பொண்ணு, மரியாதை இல்லையா? மரியாதை நடந்துக்கிறேன் கமிட்டி எப்பயுமே மாட்டுக்காரங்கிட்ட. வாங்கிக்க வாங்கிக்க. அடுத்த மாடு Palamedu மாரியம்மன் தெரு நாகரத்ன மாடு. இந்த மாட்டு கருப்பூர் பாப்பி வழங்கும் மெத்த ஒன்று, தலானி ஒன்று, அண்டா ஒன்று, சேரு ஒன்று வாங்கிக்க. மெத்தையா வாங்கிக்க. மெத்த பாப்பி மெத்த, பாப்பி மெத்த மெத்தடா. அடுத்த மாடு எரம்பட்டி வெள்ளமணி மாடு. எரம்பட்டி வெள்ளமணி மாடு. இதுக்கு மாட்டுக்கு அமிர்தாளம் கொடை ஒன்று, உதய வழங்கும் யூடியூப் ஒன்று, சென்னை சர்பை சேர் ஒன்று. சூப்பர். மல்லிகைப்பூ குலுங்குது. ஏய் இந்த மாட்டுக்காரு அண்ணே பரிசாயிட்டு போ. அடுத்த மாடு அதலை உதயசூரியன் மாடு. அதலை உதயசூரியன் மாடு. இந்த மாட்டுக்கு அமிர்த அண்டா ஒன்று, உதயம் வேட்டி ஒன்று, அமைச்சர் மூர்த்தி அனைத்தும் வேட்டி ஒன்று, பேக்கு ஒன்று, சர்பை சேர் ஒன்று, அனைத்து கிஃப்ட் ஒன்று. ஒதுங்கிக்கே. மாடு ஜெயிச்சிருச்சு. ஏய் இந்த மாடு போயிருச்சு. வருவார் மாட்டுக்காரு. கொடு அண்டா கொடு. அடுத்த மாடு மதுரை மாவட்டம் பொதும்பு பாண்டிமுனீஸ்வரர் மாடு. பொதும்பு பாண்டிமுனீஸ்வரர் மாடு. அண்டா ஒன்று, அமிர்தா வழங்கும் அண்டா ஒன்று, விவினேஸ்வரர் சேர் ஒன்று, உதய வழங்கும் வேட்டி சீட்டு ஒன்று, தலானி பாப்பி வழங்கும் தலானி ஒன்று. எடுத்துக்கோ வருகின்ற மாட்டுக்கு.
Hello hello.
பிடிச்சிக்கோ ஒரு ஆள் பிடி. ஆஹா, மாடு பிடி, மாடு மாடு காட்டுப்போம்.
இந்த பெறவாடியில் இருக்கவங்க, கவுரா இருக்கிறவங்க, வாடிக்குள்ள எல்லா மாடும் கவுரோட வருது. அதை கொஞ்சம் கயிறை கரெக்டாக அருங்கண்ணே.
அடுத்த மாடு Palamedu அம்மாச்சியம்மன் மாடுப்பா.
உள்ளே இருக்கிறவங்க கமிட்டி.
அம்மாச்சியம்மன் கோயில் மாடு. அண்டா ஒன்று, பேக்கு ஒன்று, விவி சேர் ஒன்று. இந்த மாட்டுக்காருப்பா உள்ள ஒரு மாடு நிற்கிது கவரோட. அந்த மாட்டுக்கார மாடு பிடிச்சிட்டு போ. எம்எல்ஏனே, எம்எல்ஏனே, மாடு கால்நடைத்துறை பரிசு மாடு வரல, இன்ஃபார்ம் பண்ணுங்க. மாடு வரல, கால்நடைத்துறை.
சார் ஜேடி அனிமல் ஹஸ்பண்ட்ரி அங்கே சார் கொஞ்சம் நம்ம ஸ்டாஃப்ட்ட சொல்லி வேகமாக மாடை அனுப்ப சொல்லுங்கண்ணே. Sir JD animal husbandry sir கொஞ்சம் அங்கே ஃபோர்ஸ் பண்ணுங்க சார், கொஞ்சம் வேகமாக அனுப்ப சொல்லுங்க சார்.
அண்ணே அண்ணே, உள்ள கவனம் உட்காதீங்கண்ணே. எப்போ வராது டோக்கனு? Palamedu வடக்கு தெரு சீலகலையம்மன் மாடு வருதுப்பா. இந்த காளைக்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள் ஒன்று. வீர மங்கையின் காளை, வீர மங்கையின் காளை, பெரிய அண்டா ஒன்று, அமைச்சர் மூர்த்தி தங்க காசு ஒன்று, சைக்கிள் ஒன்று, அண்டா ஒன்று, அமைச்சர் மூர்த்தியார் தங்க காசு ஒன்று, சைக்கிள். அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள் ஒன்று. புடிச்சுக்கோ வீர மங்கையின் காளை. வருகின்ற மாட்டுக்கு வீர மங்கையின் கோயில் காளை வடக்கு ஜெயராமன் மாடுப்பா. இந்த காளைக்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள் ஒன்று, சர்பேஸ் வழங்கும் சேர் ஒன்று, அண்டா ஒன்று, தென்னங்கன்று ஒன்று, பாப்பி தலானி ஒன்று, தங்கத்துறை வெள்ளி சீல்டு ஒன்று, குடம் ஒன்று. ஒரு ஆள் பிடிச்சு பாரு. சூப்பர். ஆகா, மாடு ஜெயிச்சிருச்சு. வீரமங்கைக்கு வாழ்த்துக்கள். சைக்கிளை வாங்கிக்க. ஏ சைக்கிள் வாங்கிட்டு போ வீரமங்கை, சைக்கிள் வாங்கிட்டு போப்பா. ஏய் சைக்கிள் வாங்கிட்டு போ. மதுரை சுருளி குரூப்ஸ் பிளெக்ஸ் கார்த்தி மாடு. சுருளி குரூப்ஸ் பிளெக்ஸ் கார்த்தி மாடு வாங்கிக்க.
அடுத்த மாடு சின்ன பாலமேடு தினேஷ் மாடு, புழு மாடுப்பா, பேரே புழுவா. இந்த மாட்டுக்கு தங்க நாணயம், பவண்டாவும் தங்க நாணயம் கம்பெனி. ஒரு அப்படி அண்டா ஒன்று தானி வாங்கிக்க, உள்ள தங்காசு இருக்கு, கொடுத்து அங்க கொடு, அவனுக்கு கொடுப்பா. பாலமேடு வடக்கு தெரு அழகு மாடு. இந்த மாட்டுக்கு அண்டா ஒன்று, பாப்பி தானி ஒன்று, சேரு ஒன்று, உதயம் ஒன்று, அனைத்து வாங்கிக்க. அண்டா ஒன்று அங்க இருக்கு. ஓய் கொடுத்தாச்சுடா. அடுத்த மாடு வரக்கூடிய மாட்டு இருக்கு. கீழே இறங்கு. வருகின்ற காலைக்கு. ஏய் சைக்கிள் வேணாமா தம்பி? வீரமங்கை சைக்கிள் வேணாமா? போயிடுச்சா? வாழ்த்துக்கள், போயிட்டு வரலாம். பொங்கல் வாழ்த்துக்கள். அடுத்த மாடு வருகின்ற மாட்டிற்கு மதுரை பவண்டா வழங்கும் தங்க நாணயம், அண்டா, தென்னங்கண்டு, உதயம் காட்டன் வேஷ்டி, கிஃப்ட் பேக்கு, சர்ப்ரைஸ் சேரு, சென்னை என்ன பிராண்டுன்னு? வேலு பிராண்டு. ஏ ஏ ராமரண்ணே மாட்டக்கடா வரனே. மணி மணி எத்தனை? ஆமாண்ணே மணி பாண்டா போதும் நினைக்கிறேன். மணியை பாரு. மாடு மாட்டுக்காரண்டு போ, மாட்டுக்காரண்டு போ, மாட்டுக்காரண்டு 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 போ, மாட்டுக்காரண்டு போ. அதை ஒன்று கொடுத்துரு. ஏய் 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 இதை ஒன்று கொடு, இதை ஒன்று கொடு. ஏய் என்ன அண்டா ஒன்று கொடு, அண்டா ஒன்று கொடு, அண்டா ஒன்று கொடு, அண்டா மட்டும் கொடுக்கணும். தேனி மாவட்டம் மாவட்டம் 9% போப்பா. தேனி மாவட்டம் PK பட்டி. இந்தா வச்சுக்க, குடிச்சுக்கோ. மரவட்டி முத்தாலம்மன் மாடு. அண்டா ஒன்று, விவி சேர் ஒன்று, தென்னங்கண்டு ஒன்று, உதய காட்டன் வேஷ்டி ஒன்று, சக்தி பிராண்ட் வேன் டிராவல் பேக் ஒன்று, பாப்பி தலைன் ஒன்று. உரப்படி சூப்பர் சூப்பர். ஆ ஆஹா ஆஹா அற்புதம். விட்டா குத்தேன் விட்டுரு, விட்டா குத்தான விட்டுறாத, விட்டா குத்து விட்டுறாத, விட்டா குத்து விட்டுறாத. மாடு புடி மாடு விட்டுரு, விட்டுடா. அடுத்த மதுரை மாவட்டம் வளையங்குளம் டாக்டர் அழகர்சாமி மாடுப்பா. டாக்டர் அழகர்சாமி மாடு தம்பிங்க அண்டா வாங்கிக்க, தானி வாங்கிக்க, சேரு வாங்கிக்க. அது அங்கே அங்கே விடு அவர்கிட்ட. சரி சேர கொடு. அடுத்த மாடு பாலமேடு சந்தோஷ் நாயக்கடை மாடுப்பா. இந்த காளைக்கு பீரோ, இந்த காளைக்கு பீரோ. தெற்கு தெரு முத்தாமலம் பால்பண்ண வழங்கு பீரோ. இந்த மாட்டிற்கு பீரோ, இந்த மாட்டிற்கு பீரோப்பா. அண்டா குணசேகர மதுரை அண்டா.
தலானி 1, விவி நேசல் சேர் 1. ஆ கிருஷ்ணதாசியாடா ஓட வெளியேறா வெளியேற முதல்ல. என்ன ஒழுங்கா பேசணும்னு வச்சுக்க தம்பி, ஒழுக்கமா நடந்துக்கிறேன்னு இல்லைன்னு வச்சுக்க காவல்துறை பார்த்துருவாங்க. அப்புறம் அவனை பார்த்துக்க. என்ன தம்பி, இது பாரம்பரிய ஜல்லிக்கட்டு, சரியா நடக்கணும், சரியா இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டேன். ஏ மாடா வருப்பா. ஏ ராமரு, எங்க அப்பா ராமரு, மாடா ஒரு சாமி. என்ன மாடை பிடிக்க மாட்டீங்களா? ஆ இல்லாட்டி பிடிச்சிருவீங்க. ஒரு வாய் மாடு எல்லா பேத்துக்கும் முடி அப்படியே இருக்கு, திணீர் அப்படியே இருக்கு, சில பேத்துக்கு முகமே வேர்க்கலை. அவுத்தா இது வரணும்ல. வாமா மின்னலே, வேமா வெளியே வா, வாமா மின்னலே, வீரர்கள் காத்திருக்காங்க, வெளியே வா. ஏ மாடை ஒருப்பா, மாடை வெளியேத்து. ஏ கம்பியில மாடு மடிக்க சார் பாருங்கப்பா. ஏ மாடு ஒதுங்க சாமி, போயிருப்பா. கோயில் மாடு கிளம்பி வெளியே இருப்பா. ஓடு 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 ஓடு. ஏ நே மாடை ஒருனே. மணி எத்தனையா? மணி எத்தனை? செல்ல பாரு. ஏ இந்த ஏ ஒதுங்கடா, ரெண்டும் போயிருச்சு உள்ள. போ. தண்ணி அடிச்சு.